நான் மச்சான்னு கூப்பிடுறேன். ஃப்ரெண்டுன்னு ஸ்டாண்ட் பண்ண பேசலாம், அதான் சரி. தீபக்கு வந்து வினோத்தும் தர்சனும் மச்சானா. அதுக்கு காரணம் விம்மி. விம்மி என்னடா இது? எப்ப தர்சனும் வினோத்தும் அண்ணன் தம்பி ஆனாங்க? எனக்கு அது தெரியலையே. விம்மி நான் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஓடிட்டாருமா. லைவ் இது போட்டிருக்காங்களா என்னமோ சாவித்ரி. தீபக் நீ என்ன பண்ணனாலும் விம்மி கிடைக்க மாட்டா. சான்ஸ் இல்லை தீபக். ஜெயா தேங்க்ஸ்பா. வினோ வரும் வருவோம் உங்களுக்கு வாட்ச் பண்ண. பார்த்துக்கலாம் தீபக், பார்த்துக்கோ தீபத்து. தீபக்கு வினோ எஸ்கேப்பா. அவர் ஏதாவது வேறு லைவ் இது போய் அட்டன் பண்ண போயிருப்பாருப்பா, வருவார். ஆல்ரெடி விம்மி சொல்லிட்டா என்ன என்னோட ஆளுன்னு. தர்சன் இது எப்ப விம்மியே ஆச்சரியப்படுற மாதிரியா ஆன்சர் சொல்லுவ? வச்சு நல்லா தான் ஓட்டுறீங்க பாவம் விம்மி பொண்ணு. எல்லாம் போடுறது இல்லை சரியா? ஜெயந்திம்மா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? பிரபா பிரபாட்ட கேட்டு விம்மி கேளு விம்மி, பிரபாட்ட கேளு விம்மின்னு இருக்கேங்களா? பிரபாவே ஆளை காணோம். விம்மி உங்கள் அடுத்த லைவ் எப்போ? தீபக் வெயிட்டிங். பிரபா கேட்ட கேட்கவா? பிரபா கிட்ட கேட்கவா? பிரபாக்கு ஷேர் பண்ணி விடுங்கப்பா, ஆளையே காண ரெண்டு நாள் ஆச்சு. அந்த பொண்ணு லைவ் போடவே இல்லை, என்ன வேலையா போயிருக்கு தெரியலையே. தீபக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. விம்மியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு காட்டும், நோட்டிஃபிகேஷன் காட்டும். சாப்பிட்டேம்மா. இன்னைக்கு பிரபா பிஸி போல.
தூங்குறாங்களா? Okay okay. என்ன செஞ்சு கொடுத்தீங்க பசங்களுக்கு ஜெயந்தி? அதாவது ஜெயந்தி, ஓ கேளு விம்மி, உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்கிறேன் கேளுங்க. ஃப்ரீயாக இருக்காதீங்க. மைண்டு வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் எதையாவது யோசிக்கும், சாப்பிட தோணாது. சரியா? பிஸியாக வச்சுக்கோங்க உங்களை. ஐயோ துணி ம ரொம்ப வேலை எதுவும் இல்லையா, பீரோவை களைச்சி போடுங்க, துணி எடுத்து அடுக்குங்க, வீடு தொடைங்க, வீடு கூட்டுங்க, துணி துவைச்சி போடுங்க. கையிலே தானே துவைக்கிறீங்க. இதெல்லாம் டைம் தானாக போயிடும். மொபைல் அதிகமாக பார்க்காதீங்க. பிஸியாக வச்சுக்குங்க உங்களை. ஜெயா ஏதோ வேற உலகத்தில் இருக்காங்களோ? விமிமா எனக்கு ஷேர் பண்ணுங்க லைவ். கரெக்ட்மா. இல்லை Vimmi sister, Vimmi my friend Darshan. Friend Darshana என்ன ஆச்சு? மச்சான் மச்சான்னு கூப்பிட்டு ஃப்ரெண்ட் ஆக்கிட்ட. தீபக் ஜி, மதியம் ஃபிஷ் ஃப்ரை அண்டு குழம்பு மீன் ரசம். சூப்பர். ஜெயந்தி வந்துட்டா கம்முன்னு உங்கள் வீட்டுக்கு. எனக்கும் ஃப்ரெண்டு தான் தீபக். சீக்கிரம் சீக்கிரம் ஒர்க்கு முடிஞ்சால் சும்மா இருக்கணும். அப்புறம் ஏ ஏதோ தூங்கணும் தோணும். ஸோ வேலையை முடிச்சிட்டு வேலையை நிறுத்தி செய்யுங்க. கரெக்ட் விம்மி. நம்ம த.